Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோல பார்த்துலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல்ல ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமா உப்பு, அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம சாஃப்டா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்மளுக்கு டஃப் தயாராயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போறோம். பேன்ல கொஞ்சமா தேங்காய் திருவல் சேர்த்துட்டு கொஞ்சமா வெல்லம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு இதன் கூட கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்மளுக்கு ஸ்டஃபிங்க்கு தேவையானது பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு ஒவ்வொரு உருண்டையா போட்டு இது போல நம்ம தட்டி எடுத்துக்கலாம் கையிலேயே. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கோகோனட் ஸ்டஃபிங்கை அப்படி இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கவர் பண்ணிட்டு கையிலேயே தட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி நம்ம நல்லா தட்டி விட்ட பிறகு ஆயில் சேர்த்துட்டு நம்ம தட்டினதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு பாருங்க. அடுத்தது ஃப்ரை பண்ண இந்த சூப்பரான மைதா ஸ்வீட்டை வெத வெதன்னு இருக்கிற சுகர் சிரப்பில் அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னா சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் மைதா மாவில் தான் செஞ்சோன்னா நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு மைதா மாவு இருந்தாலே போதுங்க, சூப்பரான ஸ்வீட் தயாராகிடும். இதே போல் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.